பழனி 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 பழனி, கோயம்புத்தூர்ல இருந்து பழனி. ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. என்ன பழனிக்கு போகிறதா நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னைக்கு என்ன ஒரு பஸ்ஸையும் காணோம், நம்ம பஸ் தான் வந்து நிற்குது. பரவாயில்ல, நம்மளுக்கே கலெக்ஷன்லாம் வரட்டும். இந்த வருங்க. ஆமாம், பழனிக்கு தாங்க ஏறுறாங்க. பாருங்க, ஒரு கூட்டமே ஏறுது. நீங்கள் பஸ்ஸு ஃபுல்லாயிரும். நீ போகிற வழி இந்த கிணத்துக்கடவு பொள்ளாச்சியெல்லாம் நிறுத்த தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகிடுச்சுன்னா போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா வண்டி எப்படி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது. ஒரே குளிர், அதான் ஜர்க்கின் போட்டிருக்கோம். டீலக்ஸ் பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ஜம்முன்னு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வண்டி. அடிக்கடி எல்லா இடத்துலையும் ஆக்சிடென்ட் ஆகுது, என்னன்னு தெரில. நல்லா செக் பண்ணணும். யோ கண்டக்டர், நீ சவுண்ட் விட்றதுக்கு பதிலா நான் விட்டுட்டு இருக்கேன். எங்கேயா இருக்க?
அட இங்கே தானே இருக்கேன். நான் டிக்கெட்லாம் செக் பண்ண வேண்டாமா?
ஏயா முன்னமே கையில் கிழிச்சு கொடுக்கறதுனா பரவாயில்ல, இப்போதான் மிஷின் வந்துருக்கு, டக்கு டக்குன்னு அமுத்தி கொடுக்குற. அப்புறம் அதில் என்ன செக் பண்ணுற?
அதுலேயுமே அந்த பேப்பர் ரோல் மாட்ட வேண்டாமா? எடியா வண்டியா நீ ரொம்ப பேசிட்டு இருக்க.
சரிடா கோவப்படாத. திடீர்னு பார்த்தியா வாயா போயாங்கிற. நான் தான் வாயா போயாங்கிறேன்னா நீ வாயா போயாங்கிற. ஏயா கூட்டம் இங்கே ஃபுல்லாயிடுச்சே, இடையில நிறுத்தணுமா இல்லை பாட்டுக்கு நிறுத்தாம போயிடுவோமா?
ஸ்டாண்டிங்லேயே எவ்வளோ கூட்டம் ஏற்றிட்டு போவோம் நம்ம. நீ என்ன இது ஒரு கூட்டங்கிற? கரெக்டாக சீட்டுக்கு ஆள் இருக்கு. ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. எல்லாம் கிணத்துக்கடவு பொ பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை போயே போ. உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளலாம் முடிஞ்சளவு ஆள் ஏற்றி போவோம். அப்புறம் அங்கே போய் சக்கரை கேட்பாரு, என்னப்பா ஆள் அப்படியே ஏற்றிட்டு வந்துருக்கீங்க, ஆளே இல்லாமல் வந்திருக்குன்னு. பார்த்து போங்க. ஆரம்பத்துலேயே எதையோ எதுலேயே விட்டு மேலெல்லாம் ஏற்றுற, கவனமாக போ. உன் கூட வரக்கே பயமாக இருக்குது பார்த்துக்க.
ஏயா சரியில்லாத ரோட்லேயே நான் அவ்வளோ அழகாக ஓட்டிகிட்டு போகிறேன், நீ என்னோட டிரைவிங்கை குறை சொல்லிட்டியா? வேறு சிக்னலில் அப்படி நின்று போகிறேன். ஏன் வேறு டிரைவராக இருந்தால் அங்கிட்டு கேப் இருக்குன்னு வார்டு கிளம்பி போயிருப்பாங்க. நீ என்னோட டிரைவிங்கை குறை சொல்கிற? நீ வண்டி ஓட்டி பார்த்தா தான் தெரியும். நீ ஓட்டி லைசன்ஸுக்கு தானே ட்ரை பண்ணிகிட்டு இருக்க. பண்ணு பண்ணு பண்ணி ஓட்டு, அதுக்கப்புறம் தான் எங்களோட வேதனை உனக்கு தெரியும்.
பாத்தியானே, நீ விளையாட்டுக்கு பேசவும் நான் கோவப்படாமல் இருக்கேன். இப்போ நான் சும்மா சொல்லவும் நீ கோவப்படுற. போன போன உன்னோட டிரைவிங் பற்றி தெரியாதானே, அவ்வளோ சூப்பராக ஓட்டுவானு. பாரு எப்படி ஏறிட்டு போயிட்டு இருக்க பாரு. ரோட்டை பார்த்து போ போயானா எங்கே ஏறிட்டு போறா நீ? கவனம் போயா. உள்ள அப்படியே ஒரு ஐம்பது அறுபது பேர் உட்காந்துருக்காங்க, நீ ஏற்றணும். நீ பாட்டுக்கு பேசிட்டு எங்கிட்டோ ஏறிட்டு போயிட்டு இருக்காங்க பாரு. என் ப்ளூ கலர் ஹெச்டிசிலாம் அப்படி நிற்கிது பாரு ஜம்முன்னு. புதுசாக எஃப்சி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதிலே கண்டக்டாக போயிருக்கான். உன் கூட வந்துட்டு இருக்கேன் பாரு. ரோடெல்லாம் ரிப்பேர் வச்சு வேறு பச்சை கலர் அதை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஜம்முன்னு. இதெல்லாம் இப்போ நடந்ததெல்லாம் சைடில் பாரு எவ்வளோ எவ்வளோ பெரிய பில்டிங் ஏறிட்டு இருக்குன்னு. இது என்ன மாலானே ப்ளூ கலரில் இருக்கிறது?
இல்லை நான் மட்டும் லீவ் எடுத்து அங்கங்கே சுற்றுறேன்டா. நானும் உன் கூட தான்டா வண்டியில் வந்துட்டு இருக்கேன். ஏன்டா இப்படி த வறுத்து எடுக்கிற போட்டு காலையிலேயே? அதான் அவரா பாட்டை போட்டு விட்றாடே.
பாட்டெல்லாம் இன்னைக்கு இல்லை, உன்னை போட்டு இன்னைக்கு வறுத்து எடுக்கிறதான் பார்த்துக்கோ. பழனி போகிற வர பாட்டை போட்டால் நீ பாட்டுக்கு பாட்டை கேட்டுருக்க. நானும் வேற யார்கிட்டயே வம்பிழுத்துறேன் பேச்சை கொடுத்து. இன்னைக்கு உங்ககிட்டே வம்பிழுத்துட்டு வரேன் நான். சீக்கிரம் எடு, சிக்னல் தான் அங்கிட்ட இங்கிட்ட வண்டி இல்லை, அப்புறம் நின்றுட்டு இருக்க. டீசல் மிச்சம் பண்ணு. என்ன கோயம்புத்தூர்லேருந்து பழனிக்கு நூறு கிலோமீட்ரு. நம்ம வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், எவ்வளோ டீசல் போடுறோம் நம்ம?
அது போய் டிப்போவில் இருக்கிற ஆள்கிட்ட கேள்றா. எப்படியும் வண்டி ஒரு நாலு மைலேஜ் கிடைக்கும், நாலு இல்லை அஞ்சுக்குள்ள. அதுவுமே கிடைக்குமான்னு தெரில. ஆனால் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். ஆனால் பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் இது நல்லாயிருக்கும் இன்ஜினு. பிஎஸ் ஃபோரு பிஎஸ் த்ரீனா தான் கொஞ்சம் கார்பரேட்டர் இன்ஜின் மாதிரி கொஞ்சம் டீசல் அதிகம் இருக்கும் பார்த்துக்கா. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் மைலேஜ் தான் நம்மக்கிட்ட எப்படியும் அஞ்சு கிடச்சிருது. அது டிப்போவில் அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும். இல்லை அடுத்த ட்ரிப் உனக்கு செக் பண்ணி சொல்கிறேன்.
என்ன பேசிட்டே இருந்து உடுமலைப்பேட்டை தாண்டி வந்துட்டேன். என்ன நிற்கிறாங்க? ரோடு இவ்வளோ சூப்பராக போட்டு கொடுத்துருக்கு, இதில் நின்றுட்டு இருக்காங்க பாரு. ரைட் எட்டுனா ரைட் எட்டுனா என்ன வெறும் டூரிஸ்ட் வண்டியாக நிற்கிற மாதிரி இருக்கு. ஒரு பஸ்ஸு நிற்கிறது, வண்டி இடிச்சுட்டு நிற்கிறாங்களான்னு தெரியலையே. போ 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 போ, சும்மா தான் நிற்கிறாங்க ஓரத்தில் போகாமல். நம்மளா போவோம், நம்ம கொஞ்சம் இழுத்து போ டக்குன்னு பாரு. நம்ம போகலாங்கிறப்ப போ அப்படின்ட்டான் பாரு. போனேன் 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 போனேன்.
என்னடா தம்பி, நம்ம போனால் அவனும் வரான், நம்ம என்ன அவனும் நிற்கிறான். இரு கொஞ்சம் ரிவர்ஸில் போய் கொஞ்சம் ரைட்டு ஏறி வரேன், அப்போ தான் அவனுக்கு சரி வரும். இல்லைன்னா நம்மளை போக விட மாட்டான் ஃபியூச்சர்காரன். இவங்களை என்ன பண்ணுறது? ஏதோ வைக்கோல ஏற்றிட்டு போகிறான் போல் இருக்கு. எங்கே போகிறான்னு தெரியல. பழனிக்கு போகிறானா? ஏறி எங்கே போனால் நமக்கு என்ன, நம்ம கொஞ்சம் ஏறி வந்து வளர்ப்போம். ஆ இப்போ கொஞ்சம் அமைதியாக இருப்பானா? அங்கே வர்றான், வரான் பாரு வரான் பாரு வரான் பாரு. வருஷம் பாருங்க, அவ்வளோதான். வருஷம் தான் என்ன பண்ணுறது? ஓரத்தில் போய் நிற்காம வளைவில் வந்து நிற்கிறாங்க பாரு. நீங்கள் என்ன டிரைவரோ தெரில. இந்த பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணி இதில் கொண்டு போகிறக்குள்ளையும் நம்மளுக்கு உயிர் போயிட்டு உயிர் வருது. நீங்கள் என்ன இங்கே ரெண்டு பேர் பாரு, ஏன்டா அப்படி வரீங்க? வேகத்தை கொடுக்கறது தெரியாமல் இடிச்சுட்டு நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அது அவங்க பஞ்சாயத்து, நம்ம போவோம். கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடுவோம். ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நம்ம தான் போகிறோம். அதுக்கடுத்து தான் ப்ளூ ஹெச்டிசி எல்லாம் வந்துட்டுருக்கு. நம்ம தான் தொடக்கமே கோயம்புத்தூர்லேருந்து காலையிலேயே. வாங்க, நமக்கு முன்னே எத்தனை வண்டி போகுது பாருங்க. எப்படியாவது அந்த வண்டியெல்லாம் முந்தி போய் ஃபஸ்ட்டு நிற்கணும்னு ஆசை தான். ஆனால் இருந்தாலும் வேண்டாம் அந்த ரோட்டில். ஏன்னா போகிறது எல்லாமே சின்ன சின்ன வண்டியை நம்மளை முந்திட்டு போயிடுவாங்க. ஒரே ஒரு பஸ்ஸு போதுங்க, தனியார் பஸ் ஆட்ட. அப்புறம் ஒரு லாரி போகுது. அந்த ரெண்டு வண்டியும் ஓவர்டேக் போட்டால் போதும்.
என்ன இந்த பஸ்ஸை மட்டும் ஓவர்டேக் பண்ண, லாரி வேண்டாம். லாரிக்கார பார்த்தாலே பயமாக இருக்குது. ரெட் கலர்லாம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காரு. கேரளாக்காரங்க லாரியான்னு தெரில, பார்த்து போ. லாரியை பார்த்தாலும் அப்படியே தெரியுது, கேரளா லாரி மாதிரி. நம்ம லாரி மாதிரி இல்லையே. ஆமாம், கேரளா லாரியே தான். ஏன்னா அவங்க கொஞ்சம் டிரைவிங் கொஞ்சம் மோசமாக பண்ணுவாங்கம்பாங்கண்ணே, அதனால் பார்த்து போ. பாரு சின்ன வண்டியை போய் பாரு, எங்கிட்டயா போய் இடிக்கிற நீ? பார்த்து ஓட்டு.
கேபின் இதை வச்சு ஓட்டு, அப்போ தான் கரெக்டாக ஓட்டுவ நீ. இதில் ஓட்டினா எங்கேயா இடிச்சுட்டு தான் இருப்பாங்க. வேறு நீ மலை மாதிரி மலையில் ஏற வேண்டியது இருக்கான், கவனமாக ஓட்டு. ஏன்னா ஒரு நூறு பேர்கிட்ட இருக்கான் உன்னை நம்பி, அப்படியே கீழே சரிச்சு விட்றாதான். அவ்வளோதான், ரைட் எடு, மெதுவாக தான் ஏறிட்டு இருக்கு. அப்போ ரைட் எடுத்து போ. நான்லாம் ஓட்ட தெரிஞ்சா சல்லு சல்லுன்னு போவேன். நீ என்னன்னா பாரு, அந்த வண்டி இடிச்சு இடிச்சு இடிச்சுன்னா இடிச்சுட்டா பார்த்தியா? அப்பா நல்லா ஒன்றும் சொல்லலை, அவர் பாட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம வீடியோலாம் இப்படி போடுறோம், ஆனால் யாரும் பார்க்க மாட்றாங்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறான். கொஞ்சம் ஆளெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சரி, போக போக தான் எல்லாம் சப்போர்ட் கிடைக்கும். என்னண்ணே கவலைலாம், இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது.
இப்படியாவது நம்ம முயற்சி எடுக்கிறோம்லடா தம்பி, அதனால பிரச்சனை இல்லை போ. என்னைக்கு ரீச் ஆகுதோ ஆகட்டும், நம்ம அப்படியே மெதுவாக வீடியோ போடுவோம். மத்திய அந்த வலையிலலாம் பஸ் ஓட்டுறது கஷ்டம்னா நீ அண்ணனை திட்டிக்கிட்டே வர பாரு. நீ ஓட்டி பழகிறப்ப இப்படிதான் ஓட்டணும். நீயும் பழனிக்கு தான் போடுவாங்க. நீ ஓட்டுறப்ப அண்ணன் எப்படியும் என்னை எங்கேயாவது லோக்கல் பஸ்ஸுக்கு மாற்றிடுவாங்க, கம்மி ரூட்டுக்கு. என்னை அந்த மாதிரி லாங்கில் போட்டுருவாங்க. அதனால நீ பொறுப்பாக ஓட்டிக்க, சரியாடா? ஆனால் இந்த வண்டி இருக்காது, இதுக்கும் சூப்பரான பஸ்ஸெல்லாம் வந்துடும்.
இப்போலாம் நல்லது காலம் தானே. பார்த்தியா, எங்கே பேப்பர் எடுத்தாலும் அங்கங்கே கஞ்சாவை போட்டு வெட்டுறாங்க, குத்துறாங்க. இவங்களெல்லாம் எப்படி திருத்துறதோ தெரில. ஆனால் இந்த மார்கழி மாதம் டிசம்பரில் மாலையை போட்டுக்கிறாங்க. அந்த மாலையை கழட்டின பிறகு அவங்களோட வேடிக்கை காட்டுறாங்க. எப்படி தான் தமிழ்நாடு உருப்படுமோ தெரிலண்ணே.
ஐயோ நீ ஏன் அப்படி பேசுகிற கண்டக்டர் தம்பி? சூப்பராக பேசிக்கிட்டு இருக்கியே. நான் கூட சரி ஏதோ வந்து டிக்கெட் எடுக்கிறான், நிற்கிறான், வரட்டுங்கிறான், போகட்டுங்கிறான்.
அண்ணே நானும் கொஞ்சம் எல்லாத்து மேலே அக்கறை உள்ளவன் தானே. தமிழ்நாட்டு மக்கள் மேலாம் அக்கறை இல்லாமலாம் இல்லை, பார்த்துக்கோ. நீ இப்படி சொல்கிற, நானும் வண்டி ஓட்டணும்னா ஒரு ஆக்சிடென்ட் பண்ணாமல் ஓட்டணுன்ட்டு இருக்கேன். நீ கூட அங்கங்கே தடுமாறுற, நானும் அப்படி தடுமாற பார்த்துக்கோ.
நானும் இப்படிதான்டா வந்தேன் பஸ் ஓட்டுறப்ப. ஒருத்தன் டிரைவ் பண்ணுறத பார்த்தா நமக்கு கொலை நடுங்குது, அந்த அளவு வராங்க, இடிக்கிற மாதிரி வந்து கட்டடிச்சு போயிடுறாங்க. அதுவும் காரெல்லாம் ஒருத்தன் எப்படி ஓட்டுறாங்க பார்த்தியா? ஹைவேல வரும்போது பார்த்துட்டு போல, உடுமலைப்பேட்டை தாண்டி எப்படி பஸ்ஸுக்கு பின்னால் நின்றுட்டு நம்ம போனால் போகிறாங்க வராங்க, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க ஒரு நேரம். அவங்களெல்லாம் சகிச்சுட்டு ஓட்டணுங்க. வேறு எப்படி என்ன போகிறோம் பார்த்தியா? இடிச்சிடாம கவனமாக போகணும். இந்த லாரியில் லோடே இல்லாமல் போயிட்டுருக்கான், வரும்போது லோடே கொண்டு வரான் போட்டுருக்கு. வேறு என்னடா அந்த இதில் பச்சையில் விட்டோன்னா வண்டி உழட்டுது. இது முள்ளுக்குள்ளே ஏறிச்சான்னு தெரியலடே தம்பி. அங்கே போய் தான் பார்க்கணும். பழனி பக்கத்தில் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். கொஞ்சம் தூரம்னா என்ன ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். சைடை பார்த்தியா எவ்வளோ தென்னை மரம் வச்சுருக்காங்கன்னு. போகும்போது அடுத்து இளநீ முடிஞ்சா பிடுங்க வேண்டாம் தம்பி. டேய் நீ தான் வண்டி நல்லா ஓட்டுறியாடா, சீக்கிரம் பஸ்ஸுக்கு லைசன்ஸை போட்டு போ. வேற ஆள் கண்டக்டருக்கு வரட்டும். எத்தனை நாள் தான் கண்டக்டராகவே இருப்ப? நீயும் பஸ்ஸெல்லாம் ஓட்டினாதான் உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும். நான் தான் நை நைட் நேரம்லாம் ஒரு நேரம் கொடுக்குறேன் வண்டி ஓட்டுறதுக்கு. வரு வண்டி பேசிட்டே உரசிட்டேன் போட்டுருக்கான். வராருப்பா. உரசலையா போ வண்டி. சரிடா, கொஞ்சம் ஏதோ ஒரு பாட்டை போட்டுவிட்டானே கேட்டு வரலான்னு பார்த்தா நீ வேணா பாட்டு போட மாட்டேன், எதுலையா கொண்டு இடிச்சிருவேன்ட்டு. ஆனால் கண்ணு கட்டுற தூரம் வேற, நீ வண்டி எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. பத்து கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு அதில்.
அண்ணா போய் பழனியில் போய் முருகனை கும்பிட்டு அதுக்கப்புறம் வரணும், புரியுதா? நீ பாட்டுக்கு உடனே பஸ் எடுத்துடாத. போய் அங்கே போயிட்டு நல்லா ஒரு பூரி செட்டை சாப்பிட்டு வடையெல்லாம் சாப்பிட்டு ரிட்டன் போ வருவோம். ஆனால் இங்கே இனி பழனிலேருந்து கோயம்புத்தூர் வர கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பழனிக்கு தான் கூட்டம் இருக்கும். மறுபடியும் கோயம்புத்தூர் போய் அடிச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேனே. ஆமாம், இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அதான் போட்டிருந்தது, வந்துருச்சு. இந்த வாரம் இந்த வண்டி ஆமை வேகத்தில் போயிட்டுருக்காங்க பாரு.
தம்பி, நான் பஸ்ஸை நிறுத்தினோன்னு போயிடுவேன்டா கோயிலுக்கு. நீ எல்லாம் ஆளை இறக்கி விட்டு கிளாஸ் ஏற்றி விட்டு வந்துரு. ஏன்னா நான் உன் கூட நடக்க முடியாது. நீ டக் டக் டக்குன்னு ஓடுவேன், வயசு பையன். நமக்கு நாற்பது ஐம்பது கிட்ட ஆக போகுது. அதனால் வண்டியை நிறுத்தினோன்னா நான் மெதுவாக அப்படியே போகிறேன். நீ எல்லாம் அடைச்சி விட்டு வந்துடு. ஏன்னா ம மறுபடியும் இவங்கெல்லாம் ஏன் பஸ்ஸில் வந்தாலும் வரட்டும், கூப்பிட்டு போயிடுவோம் கோயம்புத்தூருக்கு. அது இங்கே நிற்கதான், இங்கே நிறுத்தினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிறேன், பின்னால் எதுவும் வண்டி இருக்கானே. ரிவர்ஸில் வரலாமா? வரலாமாடா?
வரலாம், வேணாம் வேணாம். எங்கடா வரலான்ட்டு அங்கே சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்க. வேணாம் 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 வேணாம். வரலாம் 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 வா, வரலாம் வா, வரலாம் வா. ரைட்டு மாறு ரைட்டு மாறு ரைட்டு மாறு ரைட்டு மாறு. அவ்வளோதான். ஆ இறங்கி நீ போ, நான் அதுக்கு எல்லாம் கிளாஸ்லாம் அடைச்சி விட்டு வரேன். போனேன் போனேன், நான் வரப்பையும் படியெல்லாம் டக்குன்னு ஏறு. அப்புறம் நான் வந்துட்டு போகிறதுக்கு ஏற முடியலன்ட்டு இருக்காத. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அடா, வண்டி சாவியெல்லாம் உள்ளதாண்டா இருக்கும், பூட்டிடு. கவர்மெண்ட் பஸ்ஸே அடிச்சுட்டு போனாலும் போயிடுவாங்க. பூட்டிட்டு வந்துடுறா தம்பி. அண்ணா வேகமாக ஏறி போயிட்டு இருக்கேன் வா. நம்ம கவர்மெண்ட் பஸ் தானேன்ட்டு அசால்ட்டாக இருக்கும். அதே சாவி இருந்தால் அசல் நேரத்தில் ஆட்டையை போட்டு எங்கேயா விற்றுருவாங்க பெயிண்ட் அடிச்சு. இன்னும் உலகம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் வறுமை. இந்த முருகர் வந்துட்டோம்ல, முருகரை பார்த்து. ஆண்டவா முருகா, எல்லாத்துக்கும் அந்த வறுமையை போக்கு. எங்கே பார்த்தாலும் வேலையெல்லாம் திண்டாட்டம் தான். எங்கே பார்த்தாலும் போதைக்கு அடிமையாகி ஒரே பிரச்சனைகளாக நடக்குது. எல்லாத்தையும் நீ தான் சரி பண்ணணும். பார்த்தியா, உனக்காக டான்ஸ் எல்லாம் ஆடுறேன். நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நாங்கள் அடுத்த கலெக்ஷன் போயிட்டு வரும்போது இங்கே கூட்டம் அள்ளணும். ஆனால் எங்களால் வர முடியாது. அதனால தான் போய் வந்துட்டோம். சரி, நாங்கள் கிளம்புறோம். போய் சாப்பிட்டு எங்களோட வேலையை சிறப்பாக செய்கிறோம்.